சபரிமலை ஐயப்பன் கோயில் கேரள மாநிலத்துல பத்தனம்திட்டா மலைப்பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 468 மீட்டர் உயரமுடைய மலையின் மீது அடர்ந்த வனப்பகுதியில இருக்கு. சபரிமலை செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் பம்பை நதி வரைக்கும் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறது இப்போது வழக்கத்துல இருக்கு. பம்பையில இருந்து சபரிமலை ஐயப்பன் கோயில் 5 கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைஞ்சிருக்கு. இந்த 5 கிலோமீட்டர் பயணம் நடைபாதையாக மட்டும்தான் செல்ல முடியும். நடக்க முடியாதவர்களும் வயதானவர்களும் குழந்தைகளும் டிராலியில அமர வைத்து தூக்கி செல்ல வசதி இங்க இருக்கு. இந்த 5 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து சன்னிதானத்தை அடைய வேறு வழிகள் கிடையாது. துளசி மணிமாலை அணிந்து கருப்பு அல்லது காவி உடை உடுத்தி விரதம் இருந்து இருமுடி தாங்கி வரக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் புனிதமான 18ஆம் படி வழியாக ஐயப்பனை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள். மற்றவர்கள் மாற்று வழியில தான் அனுமதிக்கப்படுறாங்க. சபரிமலை ஐயப்பன் கோயில் மலையாள மாதத்தின் முதல் நாள்ல திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை, படி பூஜை உள்ளிட்டவையெல்லாம் நடத்தப்படுது. அதை தொடர்ந்து 5 நாட்கள் மட்டும்தான் நடை திறந்திருக்கும். இது தவிர ஆண்டுதோறும் மண்டல பூஜை காலம், மகர விளக்கு பூஜை காலங்கள்ல நடை திறந்திருக்கும். மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு காலங்கள்ல வழக்கமாக கார்த்திகை முதல் தேதி தொடங்கி தை 5ஆம் தேதி வரை மட்டும்தான் நடை திறந்திருக்கும்.